உங்களுக்கு எப்ப ஆறுச்சாமின்னு பேர் வச்சாங்களோ அதுல இருந்து இப்படி போலிச்சாமியா மாறி புட்டியேயா. இப்படி தாங்க Shivam dube பார்த்து cricket ஃபேன்ஸ் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து இந்தியா விசஸ் பாகிஸ்தான் மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து எப்படியோ பாகிஸ்தானை வந்து ஆறு ரன் வித்தியாசத்துல வந்து வீழ்த்திட்டோங்க. ஆனா என்னதான் நம்ம இந்தியா வந்து வின் பண்ணாலும் Shivam dube கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எல்லாருமே அவரை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நேற்று நம்ம என்ன நிலைமையில இருந்தோம்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் நூத்தி பத்தொன்பது ரன் தான் வந்து எடுத்திருந்தோம். இதை வச்சு எப்படியாவது நம்ம வந்து மேட்சை வந்து வின் பண்ணணும், ஸ்டார்டிங்லேயே விக்கெட்டை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்போ ஸ்டார்டிங்ல அர்ஷ்தீப் சிங்கும் சிராஜும் ஓரளவுக்கு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க, விக்கெட்டே எடுக்க முடியல. ரெண்டு ஓவர்ல பாகிஸ்தான் பதினஞ்சு ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, எப்பா பும்ரா கையில தான்ப்பா மேட்ச் இருக்கு, அவர் எப்படியாவது அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே விக்கெட் எடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க வந்து பும்ராவோட பால்ல ரிஸ்வானோட கேட்ச் அழகா Shivam dube கையில வந்து பிடிச்சிச்சுங்க. Shivam dube கையில வந்து விழுந்த கேட்சை போய் அவர் பாட்டுக்கு வந்து மிஸ் பண்ணிட்டாரு. இந்த கேட்சை மிஸ் பண்ணவனே பும்ராவே நொந்து போயிட்டாரு. என்னையா இது, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வந்து கேட்ச் கொடுத்தா இப்படி வந்து மிஸ் பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பும்ராவே நொந்து போயிட்டாரு. இதை வந்து பார்த்துட்டு cricket ஃபேன்ஸ் எல்லாருமே Shivam துபேவை பயங்கரமா கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையா நீ இப்படி பண்ற, பேட்டிங்ல தான் உருப்படியா வந்து விளையாட மாட்ற, ஃபீல்டிங்லயாவது வந்து கரெக்டா வந்து கேட்சை பிடிக்க வேணாமா, இந்த மாதிரி வந்து கேட்சை விட்டுட்டீங்களேன்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து புலம்பிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த கேட்சை மட்டும் Shivam dube கரெக்டா பிடிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டார்டிங்ல இருந்தே பாகிஸ்தானை வந்து எந்திரிக்க விடாத அளவுக்கு அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். ஏன்னா ரிஸ்வானோட விக்கெட் தான் முக்கியமா வந்து இருந்துச்சு. அந்த கேட்சை மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவரும் சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அந்த இடத்துல மட்டும் அந்த கேட்ச் பிடிச்சிருந்தோம் அப்படின்னா அப்படியே வந்து மேட்ச் வந்து மாறி இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் அந்த கேட்சை விட்டதுக்கு அப்புறமே கூட பும்ரா வந்து அடுத்த ஓவர்ல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பாபர் அசாமோட விக்கெட்லாம் வந்து எடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தனால தாங்க நேற்று மேட்சை நம்மளால வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லை அடுத்தடுத்து கொஞ்சம் சொதப்பிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நேற்று மேட்ச் தோத்ததுக்கே அந்த ஒரு கேட்ச் தான் வந்து காரணமாக வந்துருந்துருக்கும். ஸோ அதனால தான் Shivam dube பார்த்து எல்லாருமே பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்போ இவர் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல போட்டாங்களோ அப்ப இருந்தே இவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஐபிஎல்ல இருந்தே சரியில்லை. ஸ்டார்டிங்ல சிஎஸ்கே காண்டி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு, இதனாலதான் இவருக்கு ஆரச்சாமின்லாம் வந்து பேர் வச்சாங்க. ஆனா எப்ப இவருக்கு ஆரச்சாமின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்களோ அப்ப இருந்து இவர் அடிக்கிற சிக்ஸும் கம்மியாயிருச்சு, பயங்கரமா சொதப்பவும் ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு Shivam dube பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப Shivam dube கொடுத்துக்கிட்டு இருக்க பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இவரை எப்படியாவது கலட்டி விட்டுட்டு ரிங்கு சிங்கை வந்து ஸ்குவாடுக்குள்ள கொண்டு வர முடியுமான்னு பார்க்கணுங்க. ஏன்னா ரிங்கு சிங் வந்து ரிசர்வ் பிளேஸ் லிஸ்ட்ல வந்து இருக்கிறனால ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு இன்ஜுரி ஆனால் மட்டும்தான் ரிங்கு சிங்கை வந்து உள்ள கொண்டு வர முடியும். ஃபர்ஸ்ட் அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு வந்து பார்க்கணும். அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காம எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலை வந்து ஓப்பனிங்ல வந்து களமிறக்கணுங்க. ஏன்னா எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங்ல களமிறங்கினாங்க அப்படின்னா விராட் கோலி வந்து ஒன் டவுனா வந்து களமிறக்கலாம். ஏன்னா ரோஹித் சர்மா விராட் கோலியோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து அந்த அளவுக்கு செட் ஆகிற மாதிரி வந்து தெரியல. விராட் கோலி வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிரான மேட்ச்லையும் வந்தவொடனே நடைய கட்டிட்டாரு. ஸோ இதெல்லாம் மனசுல வச்சு பார்க்கும்போது யசஸ்வி ஜெய்ஸ்வாலை உள்ள கொண்டு வந்து Shivam துபேவை கலட்டி விடுறதா நல்லது அப்படின்னு வந்து தோணுதுங்க. ஏன்னா இவர் எதுலையாவது ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். பேட்டிங்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும், இல்லை ஃபீல்டிங்ல கொடுக்கணும், இல்லை பவுலிங்லேயாவது வந்து இம்பாக்ட் வந்து ஏற்படுத்தணும். எதுலையுமே வந்து Shivam dube ஒரு உருப்படியான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கறது இல்ல. அதனால வந்து இவர் வேஸ்ட், இவரை கலட்டி விடுறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல நம்ம இந்தியன் cricket டீம்ல ஏதாவது ஒரு சேஞ்சஸை வந்து கொண்டு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Shivam துபேவோட பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.